இடைவிடாமல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். காலையில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதற்கு பின்பு பிரதமரின் வானொலி உரை, அதற்கு பின்பு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதற்கு பின்பு மூவண்ண கொடி யாத்திரை, அதை முடித்துவிட்டு இங்கே வந்திருக்கிறேன்.
சரி, ஓகே.
6:30 மணிக்கு நான் மரியாதைக்குரிய ஆந்திராவின் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களை வரவேற்க விமான நிலையம் செல்ல வேண்டும். அந்த அவருக்கு பின்பு ஒரு கூட்டம். நாளை மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்களை வைத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு கூட்டம். ஆக இடைவிடாமல் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கூட்டத்திற்கு வர முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எனது மனதில் எழுந்தது. எவ்வளவு கூட்டங்கள் இருந்தாலும் இந்த கூட்டம் முக்கியமான கூட்டம் என்பதனால் வந்தே ஆக வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் 6:30 மணிக்கு நான் விமான நிலையத்தில் இருக்க வேண்டும் என்றால் நான் எங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை சற்றே சிந்திக்க வேண்டும். ஆனாலும் உணர்வுபூர்வமாக நம் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றாக இணைகின்ற இந்த கூட்டத்தில் வருங்காலம் தமிழகம் இவர்கள் கையில் தான் என்பதை உறுதி செய்வதற்காக திரு பொன் விஸ்வநாதன் அவர்களுக்கும், திரு லூர்துநாடார் அவர்களுக்கும், திரு சீனிவாசன் அவர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் ஜாகுவார் தங்கம் உடல் நலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் எல்லோருக்கும் பாடம் எழுத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் உடல் நலம் இருந்தால்தான் நாட்டின் பலத்தோடு நாம் எதிரிகளை தூள் தூளாக்க முடியும். அதனால் அவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி மரியாதைக்குரிய டெல்லி தங்கசாமி அவர்களுக்கும் சிம்லா முத்துச்சோழன் அவர்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற முத்து ரமேஷ் நாடார் மிகப்பெரிய வலுவான ஒரு தளபதி என்றே சொல்லலாம் இந்த இயக்கத்திற்கும் நமது சமுதாயத்திற்கும். ஆக இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற ரவிநாடார், வீரகுமார், சிவராஜ், ராஜா, பாஸ்கர், ரமேஷ், பொன்ராஜ், ஆனந்தகுமார் அவர்களுக்கும், என்னோடு இங்கே நான் எப்படி தென்சென்னையில் போட்டி போட்டோனோ அதே மாதிரி வடசென்னையில் போட்டி போட்ட அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கும், வரவேற்பை நல்கிய துரைமாறன் அவர்களுக்கும், பேராசிரியர் பொட்டி பெருமாள் அவர்களுக்கும், வேல்ராஜன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் மிக அழகாக பேசி அமர்ந்திருக்கின்ற சகோதரி திலகபாமா அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற தம்பி முருகானந்தம் அவர்களுக்கும், எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எல்லோரின் பெயரை சொல்லத்தான் ஆசை. ஆனால் நீங்கள் அனைவரும்.
என் நெஞ்ச தாமரையில் கேட்டு கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு விதமா பேசுவாங்க. முதல்ல ஒரே ஒற்றுமை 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 பேசிக் கொண்டிருந்தாங்க, நல்லதுதான். ஆனா நான் உங்களிடம் வைக்கின்ற கோரிக்கை இரண்டு கோரிக்கை. உழைப்பால் உயர்ந்த சமூகம் இந்த சமூகம். இந்த உழைப்பை நாம் முழுவதுமாக எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது. நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் பொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்து கொண்டு எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்ததனால் தான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தேன் என்று சொன்னேன். என்னோட தகுதி என்னன்னா, ஏழாவது எட்டாவது படிக்கும்போது எங்க அப்பா கூட காருக்கு போவேன், கார்ல போவேன். ஒரு ஃபியட் கார் வச்சிருந்தா முன் சீட்ல உட்கார்ந்து போவேன். பெருந்தலைவர் காமராஜர் வீடு ஒரு 8 திருமலை பிள்ளை ரோடு. மகளே ஒரு 5 நிமிஷத்துல வரேன்னு சொல்லி மகளே தான் கூப்பிடுவாங்க. மகளே 5 நிமிஷத்துல வரேன்னு உள்ள போவாங்க. 5 நிமிஷம் சில நேரம் 5 மணி நேரம் கூட ஆயிருக்கு. ஆக அந்த பெருந்தலைவர் வீட்டிற்கு எதிரில் வெளியே சின்ன பெண்ணாக காத்து கிடந்த அந்த தகுதியை என்னை அரசியல்வாதியாக்கி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆக ஒரு தூய்மையான தொண்டரின், தூய்மையான தலைவரின் தொண்டரின் மகளாகத்தான் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நான் முதல் முதலில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துவிட்டு மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களை சென்று பார்க்கிறேன். வாஜ்பாய் அவர்களை சென்று பார்க்கும்போது அவர் சொன்னேன், உங்கள் முகத்தில் நான் காமராஜர் அவர்களை பார்க்கிறேன் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டார். நதிகளை இணைக்க வேண்டும் என்று அவரும் நினைத்தார். இந்த நாட்டில் உள்ள எல்லோரும் படிக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவரை முகத்தில் அவர் விளையாட்டுக்கு என்று சொன்னாரு. விளையாட்டுக்கு என்று சொல்றேன், நமக்கு சம்மந்தம் இல்லை. தமிழ்நாட்டுல யாருமே என்னோட முகத்தை பார்க்கவே மாட்டீங்களா? சமீபத்துல திருநாவுக்கரசர் வந்தாரு. அவர் சொன்னார், எம்ஜிஆரை என் முகத்தில் பார்க்கிறேன் என்று சொன்னார். நீங்க காமராஜரை என் முகத்தில் பார்க்கிறேன் என்று சொல்லி என்னோட ஒரிஜினல் முகத்தை யாருமே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு. ஆக காமராஜரை ஒரு உதாரணமாக வைத்துக் கொண்டுதான் நாம் எல்லாம் எங்களை போன்றவர்கள் எல்லாம் கொள்கை மாறுபாடு இருந்தாலும் அரசியலில் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் தெலுங்கானா ஆளுநராக இருந்த போது அங்கே நமது சமூகத்தை கவுடுகள் என்று சொல்வார். 12% அவர்கள் இருக்கிறார்கள்.
நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்த கோரிக்கைகளெல்லாம் படிக்கும்போது முகநூலில் பார்த்துவிட்டு சிறப்பான கோரிக்கைகள் நாடார் சமுதாயம் இது போன்ற கோரிக்கைகளை மாஸ்டர் கர்நாடகா அவர்கள் மேலே வரையும் இது போன்ற கோரிக்கைகள் எல்லாம் செய்ய சொல்லி நாங்கள் எப்ப தொடர்பு கொண்டாலும் நாடார் சமுதாயத்தின் பாதுகாப்பு அரணாக திகழக்கூடியவர் எங்களுடைய அன்பு நண்பர், அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையுடைய தலைவர் அந்தோணியார் அண்ணா வந்து நாங்க எப்ப என்ன பிரச்சனை பேசினாலும் சமுதாயத்திற்காக எந்த பிரதிபலனை எதிர்பாராமல் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய உண்மையான மாநிலம் அவர்கள் வாழ்த்துக்களை சொல்கிறோம். அதே மாதிரி மாமல்லர் என்ன கோயில்பட்டி சீனி நாடாரு, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்ல அப்படின்னா அதிக நேரம் ஆயிரும். நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறதுனால கோரிக்கைகளை மட்டும் வாசிக்கிறேன். இங்க வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இதய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முழு முயற்சியாக எங்களுடன் இருந்த எங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் வி.எஸ். ரவி நாடார், வீரகுமார் நாடார், சிவராஜ நாடார், எம் ராஜா நாடார், வீரமாணிக்க சிவன் நாடார், பாஸ்கர் நாடார், ரமேஷ் நாடார், வேலுக்குமார் நாடார், வாசி பொன்ராஜ் நாடார், அருண்குமார் நாடார் மற்றும் நம்முடைய அணித்தலைவர்கள் இளைஞரணியுடைய தலைவர் பாஸ்கர், தகவல் தொழில்நுட்ப தலைவர் அணித்தலைவர் மருதவேல், இவ்வளவு கடுமையாக உழைத்து இந்த பேனர் கட்டுறதுல கூட நேற்று நைட்டு 2:30 மணி 3 மணிக்கெல்லாம் போலீஸ் பிடிச்சி போன சம்பவம் இருக்கு. அதெல்லாம் வந்து சொல்ல விரும்பல. நிறைய செஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி எங்களுடைய சகோதரி தமிழ்நாடு தொழில் முனைவோர் சங்கம் வச்சு சுமார் 5000க்கும் மேற்பட்டவரை பெண்களை பெண் சமுதாயத்திற்காக சமூக சேவையாக தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்கள் நன்றி தெரிவிக்கிறேன். அதுமாதிரி நாங்கள் அழைத்த உடனே பேருக்கு உடனே எதிர்கொள்ளல. எங்க அக்கா சிம்லா முத்துச்செல்வன் அவர்கள், காமராஜருடைய பேச்சு அக்கா மல்லிகை அவர்கள், இப்படி வருகை தந்த அனைவருக்குமே உள்ளமே நன்றி சொல்றோம். இந்த 100 சங்கம் தான் பிளான் பண்ணோம். அது வரைக்கும் 184 சங்கங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது நாடார் சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. ரொம்ப நேரம் ஆகிட்டு தீர்மானம் வாசிச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த கோட்டை ஆரம்பிச்சாங்கன்னா ஏழு நேற்று ட்ரெயின் ஏறும்போதே கோட்டை வச்சு போறாங்க. நாங்கள் திருவிழாவுக்கு கிளம்பி விட்டோம், ஆனால் ஒற்றுமைக்காக கிளம்பி விட்டோம், ஆனால் சமுதாயம் புறப்பட்டு விட்டது. எல்லாரும் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வர்றாங்க. நாங்க 25 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரயில வேண்டாம்னு சொல்லி பதிவுகள் வெளியிட்டாங்க. கோரிக்கை ஒண்ணு, தமிழக அரசியல் முக்கிய கட்சிகளான திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் முக்கிய கட்சிகள் அனைவருக்கும் எங்கள் நாடார் சமுதாயத்தின் கோரிக்கையாக 36 சட்டமன்ற தொகுதிகளிலே நாடார்கள் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதே போன்று மாவட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியில் நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். குரூப் 1, குரூப் 2 அரசு தேர்வாணையத்தில் நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் அரசு பணித்தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பனம்பால் இறக்கி விற்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும். பனை தொழில் செய்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். பனை தொழில் என்பது தமிழர்களுடைய பாரம்பரிய தொழில். அந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும். பனை மரத்தை தமிழகத்தின் தேசிய மரம், தமிழ் தேசியத்தின் மரம் பனை மரத்தை காப்பாற்றவர்களே அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு தமிழகத்தை சீபா ஆதித்தனார் அவருடைய பெயரை சூட்ட வேண்டும். மதுரை விமான நிலையத்திற்கு ஐயா கேடிகே தங்கமணி நாடார் பெயரை சூட்ட வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். ராஜ்யசபா உறுப்பினர் பதவியில் நாடார்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. கடந்த அதிமுக ஆட்சியில 2 ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் இன்னைக்கு திமுகவிலையும் அண்ணா திமுகவிலையும் காங்கிரஸ் எந்த கட்சியிலுமே ராஜ்யசபா உறுப்பினர் பதவி நாடார்களுக்கு வழங்கப்படவில்லை. அதை உடனடியாக வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் வழங்க வேண்டும் என்று முக்கிய அரசியல் கட்சிகள் அனைத்தையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மத்திய பாரதிய ஜனதா கட்சி நாடார் சமுதாயத்திற்கு கேபினட் அந்தஸ்தில் மத்திய அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சுதந்திர போராட்ட மாவீரர் கொங்கு குணாளன் நாடாருக்கு ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பகுதியில் மணிமண்டபம் அமைத்து அறக்கட்டளை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மத்திய அரசின் மதிய உணவு திட்டத்திற்கு உலகிலேயே முதல் முதலில் மதிய உணவு திட்டத்தை அரசு சார்பாக கொண்டு வந்த பெருந்தலைவர் நம்மளுடைய தலைவர் மட்டுமல்ல, உலக பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை ஃபுல்லா பேசுற நேரம் கடந்துரும், அதனால 10ஓடு நிறுத்திக்கிறோம். மீதி எல்லாம்
25 ரூபாய்க்கு மேல கொள்முதல் செய்யாது. நீங்கள் அரசுக்கு இன்னும் அடிமையாக தான் போவீங்க. இன்னைக்கு என்றைக்கு அந்த கல்லுக்கடையை நிறுத்தினார்களோ அதன் பிறகுதான் நாம் வணிகத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணுங்கிறதை யாரும் மறந்துடாதீங்க. எந்த நாடார் சங்கமாவது பனையேறுதல் பிள்ளை படிக்க வைக்க முன்னுக்கு வந்திருக்கா இன்னைக்கு? இல்ல.
பனையில இருந்து கீழே விழுந்து அவன் காலை உடைஞ்சு இருந்தா 25,000 கொடுத்தாங்க ஒரு சங்கம், செத்த 50,000 கொடுத்தாங்க. பனை தொழிலாளர்கள் பிள்ளையை படிக்க வைப்பதற்கு எந்த சங்கமாவது நான் படிக்க வைக்கிறேன்னு முன்னுக்கு வந்திருக்கா? இல்ல. நாம் இன்னைக்கு இரண்டு தலைவர்களை படத்துல பார்க்கிறோம். ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தர பாண்டியனார், இன்னொரு பெருந்தலைவர் காமராஜர். இவங்க இரண்டு பேருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம் கல்லுதான். அக்கா திலகபாமா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அதாவது பட்டினம்பட்டி சவுந்தர பாண்டியனார் அவர்களை பற்றி அந்த புத்தகத்தில் முழுமையாக இருக்கும். அதில் அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா சுயமரியாதை மண்ணின் தீராத வாசம் அப்படின்னு அக்கா ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல 453வது பக்கத்துல ஒரு செய்தி, பட்டினம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் 29/8/1952வது ஆண்டில் எனது ஊரான அகரக்கட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த ஊர்ல வந்து சொல்லியிருக்காங்க, நாங்களாம் அப்ப செம்மடை தாலுகாவில் இருக்கிறோம், கேரளா சமஸ்தான கொச்சி சமஸ்தானத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கோம். அப்ப அந்த ஊருக்கு வந்து சொல்லியிருக்காங்க, எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் 1000 பனை தொழிலாளர் குடும்பங்கள் இருக்குது, இன்னைக்கு 5 பேரோட பனை ஏறதுக்கு இன்னைக்கு இல்லை. ஆனா அன்னைக்கு ஐயா அவர்கள் வந்து எங்க ஊர்ல சொல்லியிருக்காங்க, நீங்களாம் பாண்டிய நாட்டை ஒட்டியா இருக்கீங்க, மதுவிலக்கு கிராமத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் நன்றாக பிள்ளைகளை படிக்க வையுங்கள், மகிமையை உருவாக்குங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள், ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாடர் மகாசன சங்கத்தை அணுகுங்கள், தயவு செய்து பனை ஏறாதீர்கள் என்று சொன்னவர் பட்டியலப்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள். விவசாயம் செய், நல்ல பிள்ளை படிக்க வை, நல்ல முன்னேறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பனை தொழிலாளிக்காக தன்னுடைய ஒரு எம்எல்ஏ பதவியை தூக்கி எறிந்தவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். ஐயா வி. சந்தோஷம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஆதித்தனார் ஒரு ஆலமரம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள். அந்த இடத்தில் திருநெல்வேலியில வெளியிட்ட அந்த புத்தகத்தை நான் பெற்றேன் அவரிடத்தில், அவருடைய திருக்கரத்தினால். அந்த புத்தகத்தில் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் எம்எல்சியாக 1947 முதல் 53 வரை இருந்த காலகட்டத்தில் பனைக்கு விதிக்கப்பட்ட வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்தவர் ஐயா ஆதித்தனார் அவர்கள். இப்படி பனை தொழிலாளருக்காக எண்ணற்ற காரியங்களை நம்முடைய தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் தயவு செய்து யாரும் கல்லிறக்க வேண்டும் என்று கேட்காதீர்கள். பனை தொழிலை ஊக்குவிங்கள், கருப்பட்டி காய்ச்சுங்க. ஒரு இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் அதிகமான பனை தொழில் இருக்காங்க, இன்னைக்கு ராமநாதபுரம் பகுதியில் அதிகமான பனை தொழில் இருக்காங்க. ஒவ்வொரு இடத்திலும் கருப்பட்டி காய்ச்சுகின்ற ஒரு ஆலையை உருவாக்குவதற்கு குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் போதுங்க.
இன்னைக்கு நம்முடைய எத்தனையோ முதலாளிமா இருக்காங்க நாடார் சமுதாயத்துல, எத்தனையோ தென் மாவட்ட தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த எத்தனையோ தொழிலதிபர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்காங்க. அந்த மாவட்டத்திற்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் முதலீடு செய்த போதும் மிகப்பெரிய கருப்பட்டி தொழிற்சாலையை அங்கு கொண்டு வர முடியும். அதெல்லாம் இதுக்கு போய் நம்ம அரசாங்கத்தை கோரிக்கை வைக்கணுமா? அரசாது நம்முடைய பனை தொழிலை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் உண்மையிலே அதற்கான எத்தனையோ கருவிகளை கண்டுபிடிச்சிருக்கலாம். பால் கெட்டு போகாத மாதிரி பதநீர் கெட்டு போகாமல் இருக்க எத்தனை வழிமுறைகள் வந்துவிட்டது. இதெல்லாம் நம்ம ஏன் செய்யாம இருக்கோம்? இன்னைக்கு வெறும் கல்லை மட்டும் தான் மையமா வச்சு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். நாடார்களுடைய ஒற்றுமை ஒரு பக்கம் வேலைக்கார நாடாருன்னா, ஒரு பக்கம் இந்துக்கார நாடாருன்னா, ஒரு காலத்துல அப்படி இருந்தது என்று சொன்னா இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா மாற வேண்டும் என்பது அதில் நாம் ஒற்றுமை செலுத்துங்க முதல்ல. அதோட இன்னைக்கு பெரிய கேவலம் கேட்கலாம், நீங்க பிஜேபி நாடாரா, நீங்க திமுக நாடாரா, நீங்க அண்ணா திமுக நாடாரா, நீங்க காங்கிரஸ் நாடாரான்னு கேட்கலாம். நாடார் மதங்களால் பிரிக்கப்பட்டதை விட இன்னைக்கு அரசியலால் பிரிக்கப்படாத இன்னைக்கு அதிகமா பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நாடாருக்கு ஒண்ணு கிடைக்கல, ஒண்ணு கிடைக்கல, சலுகை கிடைக்கல, எப்படி கிடைக்கும்? நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் என்றைக்கு ஒரு ஒற்றுமையை இந்த விஷயத்துல நம்ம கொண்டு வரணும் நம்ம. அதே போல வணிகர் சங்கங்கள் இன்னைக்கு அதோட கேவலமா இருக்கு. இன்னைக்கு வணிகர் சங்கம் மாநாடு எடுத்துக்கொண்டால் மே 5 எடுத்துக்கொண்டா வணிகர் சங்கம் மாநாடு, ஒவ்வொரு கட்சியும் ஒரு மாநாடு, ஒவ்வொரு அரசியல் தலைவர் கூப்பிடுது. வணிகர்களை எதிர்த்து அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியுமே ஒவ்வொரு வணிகரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியை நாடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்து நம்மெல்லாம் மாறி நாமெல்லாம் ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்தால் மட்டும் நிச்சயமாக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் அடைய முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகு அன்னையும் தந்தையும் ஆசானும் உன் கவிதை ஆலையும் தோல்வது பாதமுன்னல் தாழும் ஊரே தாழும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா நாடுகளிலும் நமது மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள், உழைத்து உயர்ந்து வருகிறார்கள். இன்று இந்த அற்புதமான திருவிழாவில், இந்த திருவிழாவில் என் அன்புக்குரிய கர்மவீரர் காமராஜர் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் அவர்களே, இந்த கூட்டத்தின் தலைவர் அவர்கள், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர், வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்கள், இது ஒரு திருவிழா, தமிழர் திருவிழா, நாடார் குல மக்களின் திருவிழா. அதை நம்ம எல்லோரும் ஒன்றாக கூடி நாம் மகிழ்கிறோம். ஆனால் இதில் பலவிதமான கருத்துக்களை ஒவ்வொரு தலைவரும் கொண்டு வருகின்றார்கள். தொழிலில் முன்னேற்றம் கண்டவர்கள் மாணவர்கள், சமுதாய மக்கள் உயர்வதற்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள் மாணவர்கள். எந்த தொழில் இருந்தாலும் ஒரு டீ கடையில் இருந்து ஒரு கடையில் அதன் மூலமாக முன்னேறி என்ற தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் பல்வேறு நாடுகளில் நாடார்கள் அதற்கு ஒரு தனி மகத்துவம் கொடுக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இது முதல் நாள் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த கட்டிடம் கட்டுவதற்கு நானும் அவங்க அண்ணாச்சி அவர்களும் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கும் போது 1000 ரூபாய் கொடுத்தால் உங்கள் போட்டோ கொடுத்தார். அதை வைத்திருக்கின்றோம் என்று அது ஒரு பெரிய கட்டிடமாக்கி நம்முடைய நாடார் மக்கள் தான் வந்து தங்கியிருக்கிறார். அன்பார்ந்த பெருமக்களே, அருமை சகோதரர்களே, உண்மை, உழைப்பு, நேர்மை, இதுதான் நம்முடைய நாடு. உண்மையாகவும் உழைப்பாகவும் நாம் நம்முடைய வாழ்க்கையை கழித்தால் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக சீமையிலே வளர்ந்து கொண்டிருக்கிற பூமி போல் இந்த சிறிய கிராமத்தில் திருவாரூர்
கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஐயா பொறுமையா பேசுறாங்க.
அந்த சிற்றூரிலிருந்து வந்து வந்தவங்கதான் இங்க வந்து தாங்கள் தங்கள் சமூகத்திற்கு முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும், தங்கள் சமுதாய மக்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற எடுத்த உழைப்பு. அந்த உழைப்பின் பயன் மற்றவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் சேவை செய்தோம். இந்த நாடார் திருவிழா மிக அற்புதமாக நடந்தது. அடுத்த ஆண்டு இதோடு பெரிய அளவில் எல்லோரும் கர்மவீரர் காமராஜர் அனைவருக்கும் வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
மாலை அணிவிக்கப்படுகிறது. மாநில செயலாளர் திரு இளையராஜா அவர்கள் மாலை அணிவிக்கின்றார். கைதட்டு கைதட்டு.
நாடார் என்று சொல்லடா, நாடார் என்று சொல்லடா, நாடார் என்று சொல்லடா. நாடார் ஒற்றுமை, நாடார் ஒற்றுமை, நாடார் ஒற்றுமை. ஒன்று வருவார், ஒன்று வருவார், ஒன்று வருவார்.
வீரமங்கை திலகபாமா அக்கா அவர்கள், வீரமங்கை திலகபாமா அக்கா அவர்கள், வீரமங்கை திலகபாமா அக்கா அவர்கள்.
நாடார் என்று சொல்லடா, நாடார் என்று சொல்லடா, நாடார் என்று சொல்லடா, நாடார் என்று சொல்லடா. நாடார் ஒற்றுமை, நாடார் ஒற்றுமை, நாடார் ஒற்றுமை, நாடார் ஒற்றுமை. ஒன்று வருவார்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
சேர்ல மடக்கிறீங்க.
இப்படி கவர் பண்ணிங்க. சேர மடக்க சொன்னா என்னாச்சு? சேர மடக்க.